அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசிக்காரங்களோட நல்வாழ்வுக்கு சில எளிய பரிகாரங்கள் பார்க்க போறோம். இதுல சொல்லியுள்ள பரிகாரங்கள் எதுக்குமே உங்களுக்கு தீட்சை தேவை கிடையாது. இப்ப நம்ம பரிகாரம் பார்க்கலாம். வீட்டுல மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்துல தேன் அல்லது குங்குமம் வைத்திருப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தினமும் காலையில கொஞ்சம் தேன் சாப்பிடுவது நன்மை கொடுக்கும். அரசமரம் மற்றும் முட்செடிகளை விருச்சிக ராசிக்காரங்க வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நன்மை கொடுக்கும். சிகப்பு நிற கர்ச்சிப் டை அணிஞ்சிறது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பால் காய்ச்சும் போது பொங்கி வராமல் பார்த்து கொள்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிப்பு ரொட்டி செய்து சாதுக்கள் மகானுக்கு அவங்க வழங்கலாம். யாரிடமிருந்தும் எந்த பொருளும் இலவசமா வாங்காதீங்க. அப்படி பெற்றால் அதுக்கு பதில் ஏதேனும் ஒரு பொருளை கொடுத்து விடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேன், குங்குமம், சிகப்பு ரோஜா இவற்றை ஓடும் நீர் அல்லது கடல்ல விட துரதிருஷ்டங்கள் நீங்க ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்துக்கு சிகப்பு பூந்தி படைத்து வழிபட்டு வருவது வாழ்க்கையில வளம் சேர்க்கும். சகோதரியின் மனைவி சண்டையிடாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. மூத்த சகோதரிடம் மரியாதையை நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமையில் ஹனுமனுக்கு செந்தூரம் மற்றும் ஆடை சாற்றி வழிபட வறுமை, கடன், நோய்கள் நீங்கி நல்வாழ்வு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப சொன்னது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில பரிகாரங்கள் ஆகும். மிக்க நன்றி.